அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 19 புறங்கூறாமை 182வது குறள். அறன் அழீஇ அல்லவை செய்தலின் தீதே/புறன் அழீஇப் பொய்த்து நகை. ஒருவனைக் காணாத இடத்தில் இகழ்ந்து பேசி கண்ட இடத்தில் அன்புடையார் போல் பொய்யாக நடித்து சிரித்துப் பழகுதல் அறத்தை அழித்துப் பேசி பாவ செயல்களை செய்தலிலும் தீமையானது. பாவத்தினும் மிக்க பாவம் என்பது கருத்து. ஒன்றை விட மற்றொன்று அதிகமாய் கூறுவது. நிறை நிறையாய் கொள்ள வேண்டும். அதாவது அறம் என்பதே இல்லை என்று பாவம் செய்கிறான் ஒருவன் என்றால், மற்றொருவன் புறம் கூறுகிறான் என்றால் பாவம் செய்கின்றவனை விட புறம் கூறுபவன் மிக அதிகமாக தீமை செய்பவன் என்பது பொருள். பாவம் செய்பவனை விட மோசமானவன் புறங்கூறுபவன் என்பது கருத்தாகும். புறங்கூறுபவர் ஒளியை கெடுத்துக் கொள்கிறார்கள். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்று கூறுவர். எதிரில் காணும் பொழுது புகழ்ந்து சிரித்து பேசி அவர்கள் இல்லாத போது அவரை தாழ்வாக பேசுதல், அவர் புகழை கெடுத்து பேசுதல் என்பது மிக குற்றமாகும் என்கிறார். இக்குறளால் புறம் கூறுவதின் கொடுமை கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.